மணியே மணியின் ஒளியே, ரம்யா ஜோ அடித்த அடியே, சொல்லடி அபிராமி, நில்லடி முன்னாடி. எஃப்ஜேவிற்கு மணி அடித்த ரம்யா ஜோ. என்ன ப்ரோ இவ்வளோ சீப்பா பேசுற அப்படின்னு நீங்கெல்லாம் யோசிக்கலாம். ஆனா இவ்வளோ சீப்பா நடந்துக்கிறதுக்கு ரம்யா ஜோ யோசிக்கலையே. அப்ப நம்ம அதை பத்தி பேசிதானே ஆகணும். பிக் பாஸ்ல இந்த டால் டாஸ்க் அதை வந்து வெர்ஷன் 2.0 ஆக்கி மாஸ்க் டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. நேற்று 2 சுற்றுகள் நிறைவடைந்த நிலையில இன்று 3 சுற்றுகள் நடைபெறும் என்று சொல்லப்பட்டது. அந்த டாஸ்கின் பொழுது எஃப்ஜேவும் ரம்யாவும் பக்கத்து பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ரம்யா ஜோ என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, எஃப்ஜேவை புடிச்சு தன்னுடைய மூட்டை வச்சு ஒரு ஏத்து ஏத்துனா பாரு, வாய மூடுறா, மூடிட்டனே, இல்ல வெளியில வந்து விழுந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏத்து ஏத்துச்சு பாரு. இந்த எஃப்ஜேங்கிறவன் ஒண்ணு இவன் சில்மிசம் பண்ணி மாட்றான், இல்ல இவன்ட்ட யாராவது சில்மிசம் பண்ணிடுறாங்க. ஆக மொத்தத்துல இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் ஆபாசம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பஞ்சமே இல்லாம போய்கிட்டு இருக்கு. இது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே ரம்யா ஜோவும் இந்த எஃப்ஜேவும் பெட்ரூம்ல உக்காந்துருக்கிறப்ப நைட்டு ஆதிரை சொல்றாங்க, நான் புடிச்சா விட மாட்டேன், அது என்ன, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். எல்லாரும் என்னடா அதுலயே கண்ணா இருக்கிறீங்க. இந்த எஃப்ஜே என்னடான்னா பார்வதி பின்னாடி அடியில இருந்து கையை விட்டு புடிச்சிருச்சு அப்படிங்கிறான். இந்த ஆதிரை என்னன்னா நான் புடிச்சா விட மாட்டேன், நீ 4 மாசம் தாங்க மாட்ட அப்படின்னு ஆதிரை சொல்லுது.
பச்சையா பேசுறான்.
சத்தியமா யோசிக்கவே மாட்டேன், புடிச்சிருவேன்.
ஏய்.
இந்த பக்கம் ரம்யா என்னடான்னா மூட்டை வச்சு ஒரு ஏத்து ஏத்துது. இப்படி ஆளாளுக்கு ஏன்டா அதுலயே குறியா இருக்கிறீங்க, என்ன கன்றாவிடா இது. தயவு செய்து பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு நான் சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், உங்களுடைய குழந்தைகள் இந்த ஷோவை டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல 24/7 பாக்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு போனை புடுங்கி வச்சிருங்க, பார்க்க விடாதீங்க. ஏன்னா இவ்வளோ ஆபாசமாக இவங்க போவாங்கன்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்டா, இப்ப ரம்யா ஜோ அவங்க மூட்டை வச்சு இவனோட படக்கூடாத இடத்துல அடிக்கக்கூடாத இடத்துல அடிக்கிறாங்க. இதே ஒரு ஆம்பளை ஒரு பெண்ணுடைய பிரைவேட் பார்ட்ல கையை வச்சு இல்ல மூட்டை வச்சு இல்ல காலை வச்சு ஏதோ உன்னை பண்றான் அப்படின்னா உங்களுடைய நிலைப்பாடு என்னவாடா இருக்கும்? அந்த ஆம்பளைய கொன்னு புதைச்ச இடத்துல புல்லு முளைச்சிருக்காது, அவனை டோட்டலா காலி பண்ணிட மாட்டீங்க. ஆனா பெண்கள் பண்ணும்போது நாங்க 18+ ஜோக்கு, அடல்ட் ஜோக்கு, அப்படி ஏ ஜோக்கு அப்படி நாங்க கடந்து போகணும். இந்த ஆதிரை, இந்த ரம்யா ஜோ இவங்கெல்லாம் தொடர்ந்து எல்லை மீறி எச்சைத்தனமான வேலைகளை செய்வாங்க. இதுக்கு சில முற்போக்குவாதிகள் என்கிற புறம்போக்குகள், முற்போக்குவாதிகள் எவ்வளவோ நல்ல முற்போக்குவாதிகள் இருக்காங்க. ஆனா முற்போக்குவாதிகள் என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டு இந்த கன்றாவி கருமங்களை ரசித்து கொண்டிருக்கக்கூடிய சில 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 புறம்போக்குகளுக்கு தக்க செருப்படி கொடுக்கக்கூடிய ஒரு காணொலியாக இது அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவனுங்களுடைய சில்மிசம் எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. இந்த துஷாரு பலூனக்கா ஒரு பக்கம், இந்த ஆதிரை FJ ஒரு பக்கம். இப்ப ஆதிரை இந்த எஃப்ஜேன்றவனை வச்சுதான் இப்ப பிக் பாஸ் சீசன் 9 சுழண்டுகிட்டு இருக்கு. முன்னாடி வந்து ஆரம்பிச்ச ஒரு வாரம் வந்து திவாகரை வச்சு சுழண்டுகிட்டு இருக்கு. இப்ப இந்த எஃப்ஜேன்றவனை சுத்தி தான் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தம்பி பல கேஸ்ல மாட்டியிருக்கிறான். இதை வருகிற வாரத்துல விஜய் சேதுபதி அவர்கள் இந்த எஃப்ஜேன்றவனை பார்த்து, இதுல FJ என்னடா பண்ண முடியும், அவன் செவனேன்னு தான் நின்றுகிட்டு இருந்தான். சும்மா இந்த ரம்யா ஜோ என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல, ஏதாவது ஒண்ணு பண்ணுவான்ட்டு பண்ணி விட்டுருச்சு. அது வந்து இப்ப வீடியோவா சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த ரம்யா ஜோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலயுமே மிகப்பெரிய சம்பவங்களை பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாங்க. நான் ஒத்தாள் இல்லடா பத்தாளுக்கு சமண்டா அப்படின்னு ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது கீழே இருந்த இளைஞர்கள் ரம்யாவை பார்த்து கேவலமான செய்கைகள்லாம் பண்ணியிருக்கிறானுங்க. அப்படி செய்கை பண்ண ஒட்டுமொத்த ஆம்பளைங்களையும் அவங்களுடைய நடுவிரல் புரட்சி சென்டர் ஃபிங்கரை காட்டி, டேய் வட யாரா நீ, கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி அர்ச்சனை பண்ணி இருக்கிறவன் எல்லாரையும் ஓட விட்டவங்க தான் இந்த ரம்யா ஜோ. அவங்கள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டா அவங்க இதைத்தான் அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியும், வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இதுக்கு முன்னாடி அவங்க அதை தான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்களுடைய ப்ரொஃபஷனை நம்ம கேவலமா நினைக்கல, கேவலமா பேசல. ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் அப்படின்றதும் அது நிறைய விஷயங்கள் நிறைய ஊர்களில் இப்போ வரைக்கும் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கு. அதை இவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதையும் ஒரு கூட்டம் பார்த்து ரசித்து கொண்டு தான் இருக்கு. அப்போ அவ்வளோ ஆண்களுக்கு மத்தியில இப்படி ஒரு டான்ஸை பண்ணி அவங்க சர்வே பண்ணி தன்னுடைய சர்வைவலுக்காக அதை செஞ்சிருக்காங்க. ஆனா பிக் பாஸ் வீடுன்றது வேற. இங்கே வந்து நீங்க அதே மனநிலையில இருந்தீங்கன்னா இங்க எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுதான் உண்மை. அங்க வெளியில நின்னுகிட்டு ஒரு 10 பேர்கிட்ட வந்து இப்படி ஈஸியா காட்டிட்டு போயிடலாம். ஆனா அதே மாதிரி இங்க பண்ண முடியுமா? அது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகும். அங்க இருக்கிறவன் 100 பேர் உங்களை பார்த்துட்டு கடந்து போயிடுவான். ஆனா இங்க லட்சம் கேமரா பாக்குது. இப்ப நீங்க FJ கிட்ட எல்லாம் மீறி இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கும் போது உங்களுடைய தொழிலை இப்ப 4 பேர் தப்பா பேச ஆரம்பிப்பான். எப்பா இந்த மாதிரி ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் ஆடுற பொண்ணெல்லாம் கொண்டு வந்து உள்ள விட்டீங்கன்னா இந்த மாதிரி தான்ப்பா பண்ணும் அப்படின்னு உங்களுடைய தொழிலை ஒருத்தன் கேவலப்படுத்தி பேசுவான். அது பரவாயில்லையா ரம்யா உங்களுக்கு? அப்ப அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? என்ன பண்றீங்க? What you are trying to do? நீங்க அப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தாலும் நான் இப்படிப்பட்டவ. இதே இந்த பலூன் அக்காலாம் வந்து ரொம்ப ஆபாசத்தை வந்து மக்களுக்கு, இளைஞர்களுக்கு மத்தியில ஆபாசத்தை பேசி ஒரு நேமை வாங்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கு. அந்த பேரை மாத்தணும். அந்த கலங்கப்பட்ட பேரை மாத்துறது தான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கணும். அதாவது இந்த ஆரோரா சின்க்ளேருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான ரியா சொல்றாங்க விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட, அவளுக்கு வந்து ஒரு தப்பான டேக் இருக்கு சார். ஒரு தப்பா எல்லாரும் பலூன் அக்கான்னு கூப்பிடுறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டு மூலமாக அவங்களுடைய பேரை அவங்க வந்து மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிட்டு போச்சு. இப்ப எல்லார் முகத்திலையும் கரிய பூசுற மாதிரி இந்த பலூன் அக்காலாம் 3 ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த பலூன் அக்காவை கம்பேர் பண்ணுது 3 ட்ராக்னா துஷாரோட, வாட்டர்மெலன் ஸ்டாரோட, அதுக்கப்புறம் வந்து கமருதீனோட. பலூன் அக்காவோட கம்பேர் பண்ணும்போது இந்த ரம்யா ஜோலாம் எவ்வளவோ பரவாயில்ல, இந்த ஆதிரையோட கம்பேர் பண்ணும்போது எவ்வளவோ பரவாயில்ல, ரம்யா ஜோ வந்து பாரு எந்த விதமான இந்த மாதிரியான ஆபாச விஷயத்துக்குள்ள ஈடுபடாம இருக்காங்க, உண்மையிலே ராயல் சல்யூட் அடிக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில இப்படி ஒரு காட்சி நம்ம கண்ணில் படுது. இந்த மாதிரி வந்து அவங்க FJ கிட்ட பிஹேவ் பண்றாங்க. இதை ஒரு ஆம்பளை பெண் கிட்ட பண்ணி இருந்தா இப்ப இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகள், முற்போக்குவாதிகள், இந்த பெரியாரிஸ்ட் இவனுங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஆம்பளையை என்ன ஆக்கியிருப்பாங்க. ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும் அப்படின்னு இந்நேரம் விஜய் சேதுபதியை டேக் பண்ணி அவன் அவன் போஸ்ட் போட ஆரம்பிச்சிருப்பான். இருக்கிறவன் எல்லாம் யோக்கியமா மாறி அவனை அசிங்கப்படுத்தி, அதாவது செய்யாத தப்புக்கு பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல பிரதீப் ஆண்டனின்னு ஒருத்தன் ரெட் கார்டு கொடுத்து அவனை வெளியில அனுப்புனாங்க. அதே மாதிரி அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டான், ரெட் கார்டு கொடுத்து அனுப்பியே ஆகணும். இப்ப ரம்யாவுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பலாமாடா சொல்லுங்கடா? ஏன் அது எப்படி முடியும்? அது பொண்ணு இல்ல. ஓ, அப்ப ஆம்பளைக்கு ஒரு நீதி, ஒரு பொம்பளைக்கு ஒரு நீதி. என்னங்கடா உங்க நீதி? நீங்கெல்லாம் வெறும் மீதிடா. இந்த சமுதாயத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய குப்பைகள். என்ன மாதிரியான மனநிலையில இருக்கிறானுங்க பாருங்க. அங்க ஈக்குவாலிட்டிங்கிறது அங்க ஆண் பெண் சமம் அப்படிங்கறத தான் அந்த பிக் பாஸ் மேடை. எல்லா டாஸ்க்ன்றது everyone is equal there. அப்போ பெண் தவறு பண்றா அப்படின்னா அதையும் நம்ம விமர்சிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். ரம்யா ஜோ இது மாதிரியான ஆபாசங்கள்ல இதுக்கப்புறம் ஈடுபடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வெளியில இருந்து வரும்போதே அவங்க ரெக்கார்ட் டான்ஸ் ஆடினவங்க அப்படின்ற ஒரு பேரோட உள்ள வந்திருக்காங்க. அதை அவங்க மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர, நிறைய பேர் வாயில இந்த மாதிரி பொண்ணுங்களை உள்ள விட்டா இப்படிதான் நடக்கும்னு ஈஸியா சொல்லிட்டு கடந்து போயிடுவானுங்க. அது போன்ற விமர்சனங்களை ரம்யா ஜோ வெளியில வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வருத்தப்படுவாங்க. ஸோ இந்த கண்டென்ட் பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you in the next video. Bye.